ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. பக்த கோடிகள் அனைவருக்கும் முதற்கண் என் பணிவன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நாளுக்கு நாள் வளர்ந்து கொண்டிருக்கும் யூடியூப் முருகனடியார்கள் சேனலில் சுப்பிரமணிய புஜங்கம் தமிழில் பகுதி இருபத்தி ஐந்தில் உங்களை சந்திப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் முருகனடியார்கள் Srinivasan Viswanathan. Welcome all devotional viewers of YouTube channel Muruganadiyargal. Today I am going to present Subramanya Bhujangam in Tamil part twenty-five along with Tirumati Srimati Revathi Sankaran song. Thank you very much for supporting with me. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளி மணாளுக்கு அரோகரா, கச்சியம்பதி சண்முகநாதனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. ஆதிசங்கர பகவத்பாதர் அருளிய ஸ்ரீ சுப்பிரமணிய புஜங்கத்தை கோயம்புத்தூரைச் சேர்ந்த கவியரசு என்ற பேரறிஞர் அழகாக தமிழில் வடித்துள்ளார்கள். பிரதேவர் முனிவர்க்கு மிகு பக்தியோர்க்கும் பிரியங்கள் தருவார்கள் புலையர்க்கும் அருள்வார். பிறன் யாவர் மணிவாரி அலை வீசு செந்தில் பிரானன்றி அறியேன் சொனேன் நம்புவீரே சொனேன் நம்புவீரே. பிரதேவர் முனிவர்க்கு மிகு பக்தியோர்க்கும் பிரியங்கள் தருவார்கள் புலையர்க்கும் அருள்வார். பிறன் யாவர் மணிவாரி அலை வீசு செந்தில் பிரானன்றி அறியேன் சொனேன் நம்புவீரே சொனேன் நம்புவீரே.
சுப்பிரமணிய புஜங்கம் தமிழ் பகுதி இருபத்தி ஐந்தில் முருகனே ஏழை பங்காளன் என்ற பாடலின் விளக்க உரை. பிற தேவர் முனிவர்க்கு பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன், இந்திரன் முதலிய தேவர்களை தங்களை அன்புடன் வணங்கும் முனிவர்களுக்கும் பக்தியுள்ள மேலான ஜாதியினுக்கு மட்டுமே அருள் புரிவார்கள். ஆனால் மணி வாரி அலை வீசும் செந்தில் பிரானன்றி வேறு யாரும் புலையர்க்கும் சண்டாளர்களுக்கும் அருள் புரிந்து அவர்களை தடுத்தாட்கொண்டார் என்பதை யாரறியும்? இதை நீங்கள் நம்புவீர்கள். நம் செந்தில் குமாரன் ஜாதி பேதமின்றி கருணாமூர்த்தியாக விளங்குகிறார் என்ற அழகிய அர்த்தத்துடன் இந்த முருகனே ஏழை பங்காளன் பாடல் பகுதி முடிந்து மீண்டும் நாளை பகுதி இருபத்தி ஆறில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலான கரோகரா, கச்சியம்பதி சண்முகநாதன் கரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.